அஸ்ஸலாமு அலைக்கும். Dindigul AK biryani master YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம எந்த ஊரில் இருக்கோம்னா மதுரையில் இருக்கோம். மதுரையில் ஒரு திருமணத்துக்கு ஒரு 1200 பேருக்கு நம்ம மட்டன் பிரியாணி செய்ய வந்திருக்கோம். எப்பயும் போல தான் mutton biryani, dalcha, தயிர் சட்னி, பிரெட் அல்வா, சிக்கன் 65 செய்கிறோம். நம்மளுக்கு வந்து இது எப்படின்னா இந்த மண்டபத்தில் வந்து இதோட 5வது ஃபங்க்ஷன் நம்ம பண்ணுறோம். ராதா லட்சுமி பேலஸ் திருமண மண்டபம் இது. மதுரையில் வந்து புதூர் போகிற வழியில் இருக்குது இந்த மண்டபம். இதோட 5வது ஃபங்க்ஷன் அதே அவங்க வீட்டுக்காரங்க தான். இந்த ஃபங்க்ஷனுக்காரங்க தான் இந்த மண்டபத்தை வந்து வருஷம் வருஷம் நம்மளை கூப்பிடுவாங்க. இதே மண்டபத்தை திருமணம் வைப்பாங்க. இதே மண்டபத்துக்கு நம்ம வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். எப்படி மதுரையில் வந்து திண்டுக்கல் பிரியாணி எப்படி கொடுக்குறோன்ற வீடியோவில் பார்ப்போம்.
இங்கே பாருங்க மக்களே, நம்ம சமைக்க போகிற வட்டாக்கள். அப்படியே அடுப்படிக்கு பக்கத்தில் கிணறு இருக்குது பாருங்க.
இவர் தான் நம்மளுடைய ஷேக் வீரபத்ரன்.
ம்.
Good morning.
காலையில் 4 மணிக்கு குட் மார்னிங் சொல்கிறாப்புல.
Cutting master.
ஆமாம்,
நிறைய தக்காளியை பார்த்தீங்களா எப்படி அருமையாக வெட்டுறாரு.
அவர் வெட்டில் வந்து ஃபேமஸ்ஸு. ஆமாம்,
வாய கழுவுடா.
ஏன்னா கட்டிங்கு கட்டிங்கு கட்டிங்குன்னு சொல்லுவாங்களா, அந்த கட்டிங்கில் அவர் ஃபேமஸான ஆள்.
ஃபேமஸானவர்.
கறி வந்துருச்சுங்க, பாருங்க. கறியுடைய கலரை பார்த்தீங்களா?
ம், சூப்பராக இருக்கு. செவுரொட்டி தான் காணோம்.
செவரட்டி வராது.
அதை மட்டும் தர மாட்டேங்கிறாங்க ஏன்?
இங்கே பாருங்க மக்களே, மதுரையில் மசாலானா பிரித்து வச்சாச்சு. தக்காளி வெட்டிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, நைட்டு பிரெட் அல்வா போட்டு இறக்கியாச்சு. பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு அப்படின்னு மிதக்க மிதக்க இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது பிரெட் அல்வா. நைட்டு போட்டு வச்சாதான் காலையில் அந்த கெட்டி திக்னஸ் கிடைக்கும். அதுக்காண்டி தால்ச்சா பார்த்தீங்களா, ப்ளூ கத்திரிக்காய், ஊதா கத்திரிக்காய். இன்னும் எதுக்குமே அடுப்பு பற்ற வைக்கல பிரியாணிக்கு. புதினா, பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் 5 கிலோ, புதினா 3 கட்டு வழக்கம் போல்.
மக்களே, எண்ணெய் ஊற்றுறாங்க பார்த்துக்கங்க.
அது மாதிரி இதான் கரெக்டு, எல்லாமே கரெக்டாக. நீ ஏன் அங்கே போற?
எத்தனை லிட்டர் மாஸ்டர்?
8 லிட்டர்
8 லிட்டர்.
நீங்க கேமராமேன் ஆயிட்டீங்களா?
ஆமா,
மாற்றம்.
நடுவுல இருந்து இழுத்து விடாம உள்ள ஏதாவது இது பண்றீங்க. சேக்கு நெய் ஊற்றுறாப்புல. பாருங்க, நம்ம வாங்கினாலே எப்பயுமே ஹோம் ஃபுட் நெய் தான் வாங்குவோம். அதுதான் அது ஹோம் மேட் தான்.
ஏய் அது தூக்கி ஊத்துற மாதிரி.
தூக்கி ஊற்று சேக்கு. ஹோம் மேடு தான். அதான் பார்த்துங்க எப்படின்னு. நான் இங்கே திண்ணையில் உட்காந்துருக்கேன், அதனால தான் லாங்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, நெய்யுடைய கலர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
இப்படி ஊத்துறேன் பாருங்க.
சுற்றி ஊற்றிடுறேன்.
அப்படியே அழகா இருக்கு நெய்.
மணல் மணலாக தாடி மம்மி செய்தது போல். இது பாருங்க, மழை வருது பாருங்க,
தக்காளி ஆமாம், பெரிய பெரிய மூணு மூணு முழுசா.
மழை வந்துக்கிட்டு இருக்கு இப்போ.
வெங்காயம் புதினா பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 450 கிராம் போட்டுட்டு 50 கிராம் நிப்பாட்டிக்குவோம். இதுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ தான் வணங்கிட்டு இருக்கு வெங்காயம் புதினா. மிளகாத்தூள் போட்டாச்சு. அந்த அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக எரியுது. அப்படியே எரியட்டு விட்டாச்சு. தக்காளியை கொட்டியாச்சு. தக்காளி நல்லா வணங்கிருச்சுன்னா நம்ம கறியை தூக்கி கொட்டிட்டு மசாலா போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வணங்கணும்.
கேமரா பழகுறேன்னு சொன்னதும் போதும் நம்மளை கரண்டியே பிடிக்க விட மாட்றாப்புல கேமராமேன், நானே கிண்டிக்கிறேங்கன்றாப்புல.
தக்காளி வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாவை போட்டோம். பார்த்தீங்கன்னா கறியை தூக்கி போட்டு மசாலாவை போட்டு உப்பு 2 கிலோ போட்டு மசாலாவில் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். பச்சை மிளகா கலர் மாறிடுச்சுங்க. கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்குவோம். கறி வெந்துருச்சு அப்படின்னா லெமனை ஊற்றிட்டு அரிசியை ஊற போட்டுடலாம். உலைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தம் 3.5 கேன் தண்ணி, 42 படி தண்ணி ஊற்றுறோம் நம்ம. லிட்டரு கணக்கில் 70 லிட்டர். 2 can ஊற்றியாச்சு, 3வது கேன் ஊற்றுறாரு. இது வந்து அரை கேன் ஊற்றிக்கிட்டு இருக்காரு.
என்ன கடுப்புலேயே வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அவ்வளோ நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்குல்ல.
பல்லுக்கு தானே காசு, பல்லுக்கு இல்லை பல்லுக்கு தான் காசு.
வந்து நம்ம கிண்டி விட்டுட்டு மூடியை போட்டுடலாம்.
எல்லாரையும் உள்ள தூக்கி போட்டு
அண்ணே அப்படியே கறியை தூக்கி காட்டுங்கண்ணே. கறி எப்படி பஞ்சு மாதிரி வந்துருச்சு பாருங்க. அரிசியை ஊற போட்டாச்சுங்க. உலை கொதிச்சுது, அரிசியை போட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா கிண்டிக்கலாம். அரிசி நல்லா தண்ணியை குடிச்சு தம் போகிற ஸ்டேஜ் ஆச்சுன்னா நம்ம வந்து அரிசி அமுக்கி பார்த்து தம் போட்டுக்கலாம். தம் போட்டுக்கலாம். உலைக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த வட்டாக்கும் 3.5 கேன் தண்ணி. பாருங்க மக்களே, இப்போ தம் போட்டுக்கிட்டு இருக்கோம். புகை அடித்து தள்ளிக்கிட்டு இருக்கு, காற்று அதுக்கு தக்கன அடிக்குது. இங்கே பாருங்க, இப்போ தம் உடைக்க போகிறோம். 50 கிலோ மட்டன் பிரியாணியை ஃபஸ்ட்டு தம் உடைப்போம்.
ஓ சின்ன பேசணும்.
நம்ம போயிடலாம்.
இந்த சேரில் வைக்கவா?
இப்படி வயசா எடுத்துருவாங்க.
ஃபங்க்ஷனுக்காரு சாப்பிட்டு பார்க்குறாங்க, எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டுருவோம்.
இதோட எனக்கு 7வது ஃபங்க்ஷன் சமைக்கிறாங்க. ஆரம்பத்தில் எப்படி இருந்தோ அதே டெஸ்ட்டில் இன்றைக்கி நான்.
மக்களே, சிக்கன் 65 பொரிக்கிறோம்.
மாத்தியா?
கரெக்டாக.